திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 373வது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை 2, 75வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். விண்ணியங்கும் மதி கண்ணியான், விண்ணிலே இருக்கக்கூடிய நிலவை தன் திருச்சடையிலே சூட்டிய பெருமான். விரியும் சடை, அப்படியே விரிசடை கடவுள். தொல்காப்பியத்திலே 3000 ஆண்டுக்கு முன்னால் நம்முடைய அப்பா பேரு விரிசடை கடவுள். செம்மேனி எம்மான், சிவந்த நிறமுடையவர். இந்த மாதிரி அவருடைய இயல்புகளை சொல்லி விளக்கக்கூடியது. அப்படி பேருங்க. பெண் அயங்கொள் திருமேனியான் உமையோர் பாகன். பெருமான் எல்லோருக்கும் பெரியவர், பெரியோன், பெருமான் தலைவன். அனல் கண் அயங்கொள் திருநெற்றியான், அப்படியே நெற்றிக்கண் சுடர்ல எல்லா உயிர்களையும் வாழும்படியாக சுடர்வண்ணன். அப்படிப்பட்ட ஒரு ஒளிச்சுடரை அனுப்பக்கூடிய நெற்றியுடைய அக்னி கடல் அனுப்பக்கூடிய கண் நயம் உடையவன். களி காளியுள், அப்படிப்பட்ட ஆரவாரம் மகிழ்ச்சி பொங்கிய அந்த சீர்காழியிலே மண் நயங்கொள் மறையாளர் ஏத்து மலர்பாதனே. மண் நயம் கொள்ளணும், இந்த பூமியில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அப்படின்னா பூமி நல்லா இருக்கணும். பூமி நல்லா இருக்கணும்னு யாராவது வேண்டுவாங்களா சொல்லுங்கள். ஏன்னா பூமியை ஒரு வழி பண்ணுறதுக்கு தான் நமக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த பூமி வாழணும், நல்லா இருக்கணும், அப்போ தான் மக்கள் நல்லா இருப்பாங்க. அப் மாதிரி ஒரு சிந்தனையில் இறைவனை வேண்டி வழிபடக்கூடிய மறையாளர்கள், இதெல்லாம் ரொம்ப அதிசயமாக இருக்குது. இப்படிலாம் கூட சிந்திப்பாங்களா சாமி ஞானிகளும் யோகிகளும் இந்த மறையாளர்களும். ஏத்து மலர்பாதனே, பெருமானை ஏற்றி வழிபடக்கூடிய அந்த மலர் போன்ற திருவடி உடைய பெருமான். வலிய காலன் உயிர் வீட்டினான், யாருக்காக? மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்தார். மடவாளொடு, அந்த உமையோடு பலி விரும்பியது ஒரு கையினான், கையில கபாலம் ஏந்தி போறார் சாமி பலி தேர உணவு வாங்க. பரமேட்டியான், அவர் உணவு வாங்க போறார், ஆணவத்தை வாங்க போறார். நம்ம தான் போகணும். கலியை வென்ற மறையாளர், இந்த கலிங்கிறது இந்த இடத்துல வறுமையை குறிக்குது. இந்த உலகத்தாருக்கு இருக்கக்கூடிய வறுமையை நீங்கணுன்றதுக்கு இறைவனை வழிபாடு பண்ணக்கூடிய அந்த மாதிரி மறையாளர்கள். இது கூட அதிசயமாக இருக்கு. நான் தன்னுடைய வறுமையை நீக்கிறதுக்காக இறைவனை பூஜை பண்ணுறாங்க. இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்மளும் அதுதான் செய்கிறோம். ஆனால் மற்றவங்களுடைய வறுமையை நீக்கிறதுக்கு பூஜை பண்ணுறாங்கன்னா இது பெரிய ஆளுங்க.
களிகாழியுள் நலிய வந்த வினை தீர்த்து உகந்த எம் நம்பனே. நலியன நம்ம நோக்கி வரக்கூடிய வினைகள் எல்லாத்தையும் தீர்த்து, ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற சிந்தனை உடையவருக்கு நிச்சயமாக அவங்க நல்லாவே இருப்பாங்க. அது ஒரு எதை பற்றியுமே கவலை இல்லை. அவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த ஒரு சிந்தனை, அது உயர்ந்தது. அதுதான் அவங்க சிவமே, அவங்க சிவமாம் தன்மை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட பெருமான் உகந்த நம் நம்பனே, நம்முடைய நம்பிக்கைக்குரிய பெருமான். சுற்றலாம் நல் புலித்தோல் அசைத்து, நல்லா இடுப்பிலே சுட்டி கட்டிக்கு வரான் புலித்தோலை. அயன் வெண்தலை துற்றல் ஆயதோர் கொள்கையான். என்ன தன்மை உடையவர்னா அந்த அயன்னா பிரம்மனுடைய தலையை எடுத்து அது கபாலமாக்கி அதை உண்டு, துற்றல்னா உணவு உண்ணுதல், அதுக்காக போவாராம் பிச்சேற்றி போகக்கூடிய பெருமான். அவர் தான் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. அப்போ எதுக்காக உணவு வாங்க போறாரு? அங்கே தான் யோசிக்கணும். அப்போ பெருமான் எதை வாங்க வராரு? ஆணவத்தை. சுடு நீற்றினான், அல்ல வெந்த நீர், அந்த சடலம் எரியுது பாருங்க சுடலை, அது நீர் பூசின்னு வர்றார். கற்றல் கேட்டல் உடையார்கள் வாழ் களி காழியுள், நல்ல ஞான நூல்களை கற்றவர்கள். அது பத்தாதுன்னு சொல்லி தேடி தேடி சென்று தன் செவியின் மூலமாக கற்ற கேள்வி ஞானம் உடைய அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழக்கூடிய கலிக்காளியுள் மல் தயங்கு திரள் தோல் எம் மைந்தன் அவன் நல்லனே. பெருமான் ரொம்ப நன்றே உடையவனு, ரொம்ப வலிமை உடைய, மல்னா வலிமையுடைய தோள்களை உடைய இளைஞன் மகாபலநாதன். பல் அயங்கு தலை ஏந்தினான், அந்த பல்லுடைய கபாலம் ஏந்தி வராரு. படு காணிடை மல் அயங்கு திரள் தோள்கள் ஆற நடமாடியும் சுடுகாடிலே எந்தோள் வீசி நின்றாடும் பிராந்தனை. அப்படிப்பட்ட தலைவன் நடமாடுறான். கல் அயங்கு திரை சூழ, கல்லு கூட கரையும், அப்படி ஒரு திரை, அந்த அலை அடிக்கக்கூடிய நீள் களி காளியுள் சூழப்பட்ட இந்த மகிழ்ச்சி பொங்கிய ஆரவாரமிக்க ஒளிமிக்க சப்தமிக்க காளியுள் தொல் அயங்கு புகழ் பேண நின்ற, அவனுடைய தொன்மை புகழை யாரெல்லாம் பேசுகிறார்களோ, வழிபடுகிறார்களோ, வணங்குகிறார்களோ, பாடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நின்றன அருளக்கூடிய சுடர்வண்ணனே, தீவண்ணன் ஒளிவண்ணன் சிவபெருமான். தூ நயங்கொள் திருமேனியில், அப்படியே சும்மா வெள்ளை வெள்ளையல்னு திருநீர் பூசியிருக்கிறார். அதனால என்ன, தூய்மையாக நயமான திருமேனியிலே பொடி பூசி திருநீர் பூசி நான் நயங்கொள் மறை ஓதி, பெருமான் அப்படியே வாயை திறந்தாருன்னா நயமாக வேதம் வந்து ஓடும் மறை. அதான் வேத மொழியர்.
மாது ஒரு பாகமாக உமையோர் பாகன் கான் நயங்கொள் புனல் வாசமார் களி காழியுள். அதுன்னா காடுகள்லேருந்து நல்லா மலர்களிலிருந்து அப்படியே அந்த வாசமான அந்த எசன்ஸ், அந்த சென்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வருமா. எது? அந்த புனல் நீர், அந்த வாசமான திரவியங்களை சுமந்து வரக்கூடிய நீர் சூழ்ந்த களிகாழியுள் தேன் நயங்கொள் முடி. இந்த மலர் வச்சிருப்பாரு கொண்டையில், அதில் வந்து தேன்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். தேன் குடி, அந்த இனிமையான தேன்கள் நிறைந்த மலர்களை சூடி ஆனைந்து ஆடிய செல்வனே. எப்படிப்பட்ட செல்வன்? அந்த பசுவிலே வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் ஆனைந்து ஆடியக்கூடிய செல்வன் சிவபெருமான். சுழி இளங்கும் புனல் கங்கையால் சடை ஆகவே, நல்லா சுழிஞ்சு சுழிஞ்சு ஓடக்கூடிய அவ்வளவு ஆழமான அந்த நீர்நிலையான கங்கையை சடையில் வைத்து மொழி இளங்கும் மடமங்கை பாகம் உகந்தவன், நல்ல இனிய மொழி பேசக்கூடிய உமையை ஒரு பாகமாக வைத்து களி இலங்கும் கடல் சூழும் தன் களி காழியுள், உப்பங்களிகளெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய கடலும் குளிர்ந்த தன் களி காழியுள் பழி இலங்கும் துயர் ஒன்று இலா பரமேட்டிய. பெருமானுக்கு ஏது பழியும் துயரும் எதுவுமே இல்லை. அவன் பரமேட்டி, பரமன்னா உயர்ந்த நிலை, மேலோர்க்கும் மேலோன். முடி இலங்கும் உயர் சிந்தையால் முனிவர் தொழ. அது என்ன முடினா துவார் சார்ந்த பெருவெளி, அதாவது மெய்ப்பொருளே கவனமாக இருப்பாங்களாம். அதான் சகசிரதளம், அதுலேயே சிந்தனையிலே இருப்பாங்க. சகரதளத்தை டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே இந்த சிந்தையில் நூல் கோக்குற மாதிரிங்க. இது ரொம்ப அருமையான தியானம். அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தையே இந்த சக்கரங்களை வச்சு விளையாடலாம். அப்படியே ஓம் சிவாய நம, அப்படியே முதல்ல அந்த நம சிவாய மனசிவய, அப்போ சிவய நம, அப்புறம் வசிய நம, யநம சிவ, அப்படி மாறி மாறி போடணும். சக்கரங்கள் ஒன்றொன்றையும் வைத்து அந்த மூலாதாரத்தில் ஓங்காரத்தையும் அப்படியே அதற்கு மேலே சுவாதிஷ்டானம் அண்ணா மா அப்படின்னு வரும்போது அந்த தொப்புள் நம்ம மையம் வச்சுங்களா. அப்புறம் அந்த அநாகதம் அதில் சி, விசுத்தி வா, அப்போ அடுத்தது புருவ மத்தி அந்த நிலையில் இருக்கிறது யா. அப்படியே சிந்தனை பண்ணிட்டு திரும்ப அப்படியே ஓங்க பிரணவத்தோடு போய் சேரணும். அப்படியே ஓம் நம சிவாய, ஓம் மனசிவய, ஓம் சிவய நம, ஓம் வசிய நம, ஓம் யநம சிவ, அப்படியே மாறி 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 அப்படியே எட்டு போடுற மாதிரி அப்படியே மாறி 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 பண்ணிகிட்டே வந்தோம்னா அந்த அக்னிக்கலைங்கிறது பணி செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு, இந்த இடகலை பின்கலைன்னு சொல்கிற பாருங்க, அந்த வலது நாசிலையும் இடது நாசிலையும் அந்த அப்படியே மெதுவாக மாறி மாறி மூச்சு எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இஞ்செழுத்தை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அப்படியே மெய்ப்பொருளில் போய் நிற்கும், அப்படியே சகசரத்தில் போய் நிற்கும்.
இது உடனே இல்லை, பல காலம் பயிற்றணும். ஆனால் எப்போ இதுக்கு நமக்கு இந்த தவம் கூடுன்றது நமக்கே தெரியாது. ஆனால் அந்த ஒரு தடவை கூடிடுச்சுன்னா அந்த ஒரு நிலையில் டக்குன்னு சீக்கிரமாக போய் உட்காந்துருவோம். மனசு போய் அந்த எல்லையில் போய் டக்குன்னு போய் அந்த நல்ல வாசி வந்து மேல் நோக்கியே ஓடும். அதுக்கப்புறம் அந்த ஒரு நிலையில் இந்த ரூட்டை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கணும் ஒரு வருஷம் 2 வருஷம். அப்படி ஒரு நாள் போய் அந்த இடத்துல நின்னோடனே லயமாயிடும். மனசு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஓஹோ, இந்த பாயிண்ட் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அதற்கு மேலே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அந்த நிலைக்கு நம்ம எளிதாக போய் நின்றுடலாம். அதாங்க ரகசியம். டக்குன்னு அப்படி உட்கார்ந்த நிமிஷத்தில் போய் அந்த இடத்துல போய் நின்றுடலாம். நின்றுட்டு அப்படியே ஆனந்தமாக இருக்கலாம். அதெல்லாம் நம்ம பண்ண பண்ண நல்ல குருநாதன், முதல்ல குருநாதன் வந்து சாதாரணமாக இல்லை. எப்பவுமே குருவை நாம் தேடி போகக்கூடாது, குரு நம்மளை தேடி வரணும். அப்போ ஏன்னா மண் நல்ல வளமாக இருந்ததுன்னா விதை தானாக வரும். நல்ல மாசு மறு இல்லாத நல்ல இறைபக்தியோடு உள்ள உள்ளத்துக்கு குருவே தானாக வந்து அருள் பாலிப்பார். அது கனவுல வராரா நேரில் வராரா எப்படியோ தெரியாது. ஆனால் குரு கட்டாயமாக வந்துடுவார். இதுதானே சுவாமி அனுப்புகிறார் அவர். அந்த உயிரை செம்மைப்படுத்துறதுக்கு தான் உயிரை வைத்து உயிரை ஒரு விளக்கை வச்சு தான் விளக்கை பொறுத்துறாரு. அதனால் பேருயிர்களை வைத்து தான் இந்த உயிர்களை எல்லாம் மேம்பாடு கொண்டு வர்றார். ஏன்னா உயிருக்கு உயிராகவே ஏற்கனவே இருந்தவர் பணி செய்கிறதுனால அந்த வேலையை சாமி வந்து ரொம்ப அற்புதமாக செய்கிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுன்னா நம்முடைய மனதை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். இந்த ஒரே ஒரு வேலை தான் நம்ம செய்ய வேண்டியது. மிச்சம்லாம் எல்லாமே சிறப்பாக அது நடக்கும். இப்போ என்னென்னா, இப்போ இறைவனுடைய தன்மயத்தனம், பிரயத்தனம், தெய்வத்தனம். முதல்ல எண்ணங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து முயற்சி இருக்கணும். அப்போ தெய்வத்தனம் வேகமாக கொடுக்கும். இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயங்களையே சிந்தனை பண்ணுறோம்னா அந்த வேகமாக நடத்தி கொடுத்துருவார். அந்த விளைவுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நமக்கு நல்லது செய்ய போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம செய்கிறதெல்லாம் தீதாவே செய்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால் அந்த விளைவுகள் வந்து நமக்கு எதிர்பார்த்த அளவு இருக்காது. அதுதான் விஷயம். அப்போ அவருக்கு நன்மை கூடும்போது மேலும் இந்த நன்மை, இப்போ ஒரு நல்ல நீர் வந்து குளத்துல அவரை இருக்குது, மேலே மழை நீர் பொழியும் போது என்ன ஆகும், அந்த நீர் இன்னும் தூய்மையாகும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர் இன்னும் தூய்மையாகும். ஆனால் அதே ஒரு சாக்கடை தண்ணியை கொண்டு போய் உள்ளே விட்டாலும் இருக்கிற தண்ணியும் பாழாக போயிடும். ஆக அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய புண்ணியத்தை நம்ம பாழாக்கிடக்கூடாது. அந்த புண்ணியத்தை மேலும் சிறப்பு செய்யுதுன்னு சொன்னால் அது மேலும் சிறப்பாகி தெளிந்து இன்னும் சிறப்பாகி போகும். இதுதான் ரகசியமே இருக்குது வாழ்க்கையில். அப்போ நாம் அவருடைய செயலுக்கு துணையாக இருக்கணுமே தவிர அவர் செயலுக்கு பகையாக இருக்கக்கூடாது. அப்போ அவருக்கு சிவம்தான் எல்லாம் நடத்துதுன்னு சொன்னால் அப்போ அதுக்கு உறுதுணையாக நம்முடைய பங்கு ஒன்று இருக்கு இல்லையா? அதான் உன் அருள் பெற உன் அருள் பெற்று இருள் நீங்க என்னுள்ளத்து உள்ளது எந்த பிராணீரே.
உன் அருள் பெற்று உய்ய என்னுள்ளத்து உள்ளது எந்த பிரான் அறியீர். அப்ப என்ன அர்த்தம் தலைவா? அப்ப நம்ம ஒரு பங்கு இருக்கு. அது என்ன பங்கு? எண்ணமும் செயல். விளைவு அவர்கிட்ட தான் இருக்கு, அதுல எந்த மாதிரி மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு விஷயம் இருக்குங்க. அந்த எண்ணங்களும் முயற்சிக்கும் கூலி கொடுப்பார் கட்டாயமா. அதுக்கு ஒரு கூலி இருக்கு. பரிசு இல்லைனாலும் பரவாயில்ல, கூலி கிடைச்சிரும். ஆனால் பரிசுங்கிறது இறைவன் அளிக்கிறது. அதனால் ஒரு உயிர் நம்ம வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஆனால் அவர் நம்முடைய செயலுக்கு எல்லாத்துக்கும் விளைவுகள் இருக்குது. அது இறைவனுடைய கருணையால் அது கூடி வரும்போது நாம் அதுக்கு ஏய்ந்து இருந்தோம்னா அதில் முழு வெற்றி கிடைக்கும், அந்த முழு பயன் கிடைக்கும், அது பரிசாகும் அந்த உயிருக்கு. அவ்வளோதான் விஷயமே. முடி இலங்கு உயர் சிந்தையால் முனிவர் தொல வடிகொள் கடல் ஆர்க்கவே அனல் ஏந்தியும் கடி இளங்கும் பொழில் சூழும் தன் காழியுள் கொடி இளங்கும் இடையாளொடு குடி கொண்டதே. கொடியிடையானை உமையோடு இருந்து அருள் செய்த பெருமான் நல்ல மனம் மிகுந்த சோலை சூழ்ந்த குளிர்ந்த காழியுள் கையிலே அனல் ஏந்திருக்கிறார். நல்ல அழகிய கால் சிலம்பு ஆர்க்க ஒலிக்கவே இருக்கக்கூடிய பெருமான். வல் அரக்கன் வரை போர்க்க வந்தவன் வளம் பேர்க்க அப்படியே எடுத்து கைலாய மலையை அப்படியே பேத்து எடுக்கிறதுக்காக வந்தார். யாரு? ராவணன். தோல் முடி கல் அரக்க அந்த மலையை வச்சு அப்படியே அரக்க நிறுத்தாரு. இவ்விரல் வாட்டினான் வலிமையை அப்படியே வாட்டிட்டார். கலிகாழியுள் அப்பெருமான் அருளும் கலிகாழியுள் நல் ஒருக்கியது ஒரு சிந்தையார் மலர் தூவவே. ஆனால் மன ஒருமையோடு பெருமான மலர் தூவணும். ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு செல்போனை பேசிக்கிட்டு அதில் 10 பைசாக்கு புலன் இல்லை. பெருமானையே சிந்திச்சு ஒரு மலர் வச்சா கூட அந்த மலர் வரும்போது வைக்கும்போதாவது அப்பாவுடைய சிந்தனை மட்டுமே இருக்கணும். மலர் தூவவே தொல் இருக்கு மறை ஏத்து உகந்து உடன் வாழுமே. உமையோடு உடன் பெருமான் அருள்வாரா. அங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் தொல் வேதங்களிலே பழமையானது இருக்கு வேதம். அந்த இருக்கு மறையை ஓதி பெருமானை மகிழ்ந்து ஏற்றக்கூடிய அமைப்பில் ஏற்கக்கூடிய பெருமான். மருவு நால்மறையோனும் பிரம்மனும் மாமணி வண்ணனும் அந்த திருமாலும் இருவர் கூடி இசைந்து ஏத்தவே. ரெண்டு பேரும் பெருமானை எப்படியாவது உங்களை திருமுடியும் திருமேனியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் பெருசுன்னா நீ பெரியவனான்னு போட்டி போய் போனாங்க பாருங்க. அதனால தான் எரியான் தன் ஊர் அப்படி எரிமயமாக அண்ணல் வண்ணமாக அண்ணாமலையாராக அருள் செய்த பெருமான் இருக்கும் ஊராகும். வெறுவ நின்ற திரை ஓதம் பாரவியல் முத்து அவை கருவை ஆர் வயல் சங்கு ஆர் கலிகாழியே.
இது 5 மாறு உயர உயரமாக பாஞ்சி வரக்கூடிய அலைகள். அவை என்ன பண்ணுமா, இந்த முத்து சங்கு எடுத்துகிட்டு போய் அந்த வயலில் கொண்டு போய் சேர்க்குமா. அந்த வை அப்படின்னு சொன்னால் வைக்கோல், அந்த நெல் கொடுக்கக்கூடிய வயல்களில் போய் சேர்க்கும். நன்று ஒன்றும் உணராதவன், நல்லது சொன்னாலும் கேட்க மாட்டான், உணரவும் மாட்டான் தானா. அவ யாரு? சமனும் சாக்கியரும். அன்றி அங்கு அவர் சொன்ன சொல்லவை கொள்கிலான், கேட்கவே மாட்டான், நோ ரிஜெக்ட். கன்று மேதி எருமை, மேதினா மேதியும் அதனுடைய கன்றும், இளங்கானல் வாழ் நல்ல சோலைகளே வாழக்கூடிய களி காளியுள் அவைகளெல்லாம் இருக்கின்றன, நல்ல நீர்நிலைகள் இருக்கிறது எருமை மாடு இருந்தால். வென்றி சேர் வியன் கோவில் கொண்ட விடையாளனே, காளை மீது வருபவன் சிவபெருமான். விண்ணுற அளவு உயர்ந்த உயன் கோவில், அந்த கோவிலிலே நல்ல எம்பெருமான் அந்த வெற்றி சேர் விடை ஏறி அந்த வெற்றி பரசு மிளகக்கூடிய நந்தி கொடியை வைத்திருக்கக்கூடிய கோவிலிலே அருமையாக வீற்றிருக்க பெருமான். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. கண்ணு மூன்றுடை ஆதி வாழ் களிகாளியுள், முக்கன் பெருமான் ஆதி நாயகனாக இருந்து அருள் செய்யக்கூடிய களிகாளியுள் அண்ணல் தலைவன் அந்தன் அருள் பேணி, அவனுடைய தன்னருள் குளிர்ந்த கருணையான அருளை வேண்டி வழிபட்டு ஞான சம்பந்தன் சொல், ஞானசம்பந்தன் சொன்ன சொல் இது. வண்ணம் மூன்றும் தமிழில் தெரிந்து இசைபாடுவார். என்ன அற்புதம் பாருங்க, வண்ணம் மூன்றும். ஏன்னா இவங்களுக்கே புத்தி சொல்றார், யாருக்கு? பாடகர்களுக்கு. மெலிவு ஓதுவார், அப்படியே மெலிவா, அப்படியே மெலோடி அப்படியே பாடணும். சமன் அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் பாடணும். வலிவு நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே அப்படின்றாங்கல்ல, எனக்கு தெரியாத அதை பற்றிலாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மெலிவு, சமன், வலிவு, இந்த மாதிரி மூன்று விதமான அமைப்புலையும் இந்த பதிகத்தை யார் படிக்கிற கெட்டிக்காரரோ இவங்க காலில் வந்து நமஸ்காரம் பண்ணுறேன். ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் இந்த வண்ணம் மூன்றும் தமிழில் தெரிந்து இசைப்பாடுவார்னு இதுவரையிலும் அந்த பதிகம் இந்த மாதிரி சொன்னதில்லை. ஓதுவாமூர்த்திகளுடைய திருவடியை வணங்கி அடியன் ஒரு ஆசை, இந்த பதிகத்தை இந்த மாதிரி மெலிவு, சமன், வலிவு இந்த மூன்று முறையில் எப்படி பாடுறது அப்படின்னு ஒரு பாடல் மட்டுமாவது இந்த மூன்று முறையிலையும் பாடி பதிவிட்டீங்கன்னு சொன்னால் மீண்டும் ஒரு முறை பல முறை அவங்க திருவடியில விழுந்து வணங்குகிறோம். இசை பாடுவார் விண்ணும் மண்ணும் விரிகின்ற தொல் புகழாளரே. அவங்க இந்த மாதிரி பாடக்கூடியவங்க இந்த விண்ணும் மண்ணும் அது மட்டுமல்ல, விரிகின்ற தொல் புகழாளர் பெரும் புகழ் பேரண்டமெல்லாம் நிறைந்திருப்பார்கள் சொல்லி அருமையை நிறைவு செய்கிறார். சம்போ மகாதேவ். சிவாய நம சிவாய நம சிவா.